பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையோட கடவுள் மனிதனை பூமியின் மண்ணிலான தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபத்தின்படி மனிதனை உண்டாக்கினார் என்று இந்த சரித்திர வேதம் சொல்லுகிறது. உண்டாக்கப்பட்ட மனிதன் ஏதோ மிருகத்தை போல வாழ அல்ல, ஆமீன், தன்னை போலவே பரிசுத்தமாக வாழ வேண்டும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி வாழ்ந்தால் அவனுடைய ஆத்துமா அழியாமல் நித்திய பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பார் என்று ஆண்டவர் மனிதனை நேசித்ததினாலே மனிதனுக்கு எழுதி கொடுத்த கடிதம் தான் நான் என் கையில வைத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வேதத்தை கிறிஸ்தவர்களே அந்நிய காரியமாக எண்ணிவிட்டார்கள். இந்த வேதத்தை ஒழுங்கா வாசிக்கிறது இல்ல. இந்த வேத வசனத்தில் சொல்லப்படுகிற சத்தியங்களை கடவுளுடைய